ஹாய், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது நைன்த் புக்கில் சிக்ஸ்த்து லெசனில் தேர்டு டாபிக் நாச்சியார் திருமொழி. நாச்சியார் திருமொழி இந்த பாடலை எழுதினவங்க யாருன்னா ஆண்டாள். இந்த நாச்சியார் திருமொழி அப்படின்றது வந்து என்னன்னா நாலாயிர திவ்ய பிரபந்தம். நாலாயிர திவ்ய பிரபந்தம் அந்த பாட்டில் நமக்கு வந்து நாச்சியார் திருமொழி அப்படின்றது ஒரு பாட்டு. மொத்தமாக நாலாயிர திவ்ய பிரபந்தம் பற்றி சொல்லணும்னா திருமாலை வழிபட்ட திருமாலை வந்து திருமாலையும் அவருடைய அவதாரங்களையும் பற்றி சொல்கிறது தான் வந்து நாலாயிர திவ்ய பிரபந்தம். இது மொத்தமாக வந்து எத்தனை பேர் எழுதியிருக்காங்க அப்படின்னா வந்து ஆழ்வார்கள் பன்னிருவர். மொத்தமாக திருமாலை வழிபட்டு சிறப்பு நிலை எழுதிய ஆழ்வார்கள் பன்னிருவர். இந்த ஆழ்வார்கள் பன்னிருவர் சேர்ந்து தான் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை வந்து எழுதியிருக்காங்க. அவருள் ஆண்டாள் மட்டுமே பெண். மீதி எல்லாருமே வந்து மீதி இருக்கிற பதினோரு பேரும் வந்து ஆண்கள். ஒரே ஒருத்தர் மட்டும் ஆண்டாள் அப்படின்றவங்க மட்டும் பெண். இறைவனுக்கு பாமாலை சூட்டியதோடு தான் அணிந்த தான் அணிந்து மகிழ்ந்த பூமாலையையும் சூட்டியதால், இறைவனுக்கு பாமாலை அதாவது பாட்டுக்களால் இறைவனை வந்து வழிபட்டு பாக்க பாட்டுக்களால் வழிபட்டது மட்டும் இல்லாம தான் அணிந்து மகிழ்ந்த பூமாலையையும் சூட்டியதால், இப்ப நாம போட்ட மாலையை இன்னொருத்தவங்களுக்கு போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்க தான் அணிந்து மகிழ்ந்த பூமாலையை சூட்டியதால் அவங்களுக்கு என்ன பேரு அப்படின்னா சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படின்னு பேரும் பெற்றிருக்காங்க. இவரை இவரை பெரியாழ்வாரின் வளர்ப்பு மகள் என்பர். பெரியாழ்வாரின் வளர்ப்பு மகள் என்பர். ஆழ்வார்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு நாலாயிர திவ்ய பிரபந்தம். அதுல நிறைய இருக்கு. இருபத்தி நாலா பிரிச்சிருக்காங்க நாலாயிரம் திவ்ய பிரபந்தம். அந்த பாட்டுக்களை வந்து நான்கு வகையா பிரிச்சிருக்காங்க. உள்ளார இருக்க சப்டாபிக் வந்து பார்த்தோம்னா இருபத்தி நாலு வகையா பிரிச்சிருக்காங்க. அதுல வந்து திருப்பாவையும் நாச்சியார் திருமொழி இந்த ரெண்டும் வந்து ஆண்டாள் எழுதியது. ஓகேவா, திருப்பாவையும் நாச்சியார் திருமொழி இது ரெண்டும் வந்து ஆண்டாள் எழுதியிருக்காங்க. நாச்சியார் திருமொழி மொத்தம் நூற்றி நாற்பத்தி மூணு. இதுல இந்த நாச்சியார் திருமொழியில மட்டும் எவ்வளவு இருக்குன்னா நூற்றி நாற்பத்தி மூணு பாடல்களை கொண்டது. நம் பாடப்பகுதியில் இரு பாடல்கள் ஆறாம் திருமொழியில் இடம்பெற்றுள்ளன. ஓகேவா, அப்ப இந்த ஆழ்வார்கள் பன்னிருவர், அந்த ஆழ்வார்கள் பன்னிருவர்களும் திருமாலை பத்தி பாடியிருக்காங்க. அதுல வந்து ஆண்டாளும் ஒருத்தர். ஆண்டாள் மட்டும்தான் அதுல பாடின பெண் பார் புலவர். மீதி எல்லாருமே வந்து ஆண்கள் தான். ஆண்டாளுக்கு இன்னொரு பேர் என்னன்னா சூடி கொடுத்த சுடற்கடி அப்படின்னு சொல்லி இன்னொரு பேரும் இருக்கு. ஆஹ் அதுக்கப்புறமா வேற என்னென்ன பாட்டு எழுதியிருக்காங்கன்னா திருப்பாவையும் நாச்சியார் திருமொழி இது ரெண்டும் தான். இதுல நாச்சியார் திருமொழியில எவ்வளவு பாடல்கள் இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா நூத்தி நாற்பத்தி மூணு பாடல்கள் இருக்கு. இப்போ நம்மளுடைய பாடப்பகுதியில வந்து எதை சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து இப்ப நாச்சியார் திருமொழி ஆண்டாள் இதுல வந்து அவங்க எதை பத்தி சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து திருமாலை திருமாலை வந்து அவங்களே வந்து கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி நினைச்சு ஒரு கவிதை நடையில அவங்க வந்து சொல்லியிருக்காங்க.
இதை வந்து என்ன சொல்றோம், ஒரு பக்தி இலக்கியம் வந்து உணர்ச்சி நிறைந்த பாடல்களை உடையது. பக்தி இலக்கியமாகவும் இருக்கும், அதே மாதிரி உணர்ச்சி நிறைந்த பாடல்களையும் உள்ளடக்கியது. இறையோடு ஒன்றுதலும் அதன்பால் அனைவரையும் சரணடைவு செய்வதும் தான் பக்தி இலக்கியம். இப்ப சாமி பாட்டு இருக்குன்னா அந்த சாமி பாட்டு பாடும்போது நம்ம இறையோடு அதுல ஒன்றி போயிடுவோம், அதனை சரணடைவோம். அப்படி இருக்கிறது பக்தி இலக்கியத்தின் பணி. ஆஹ் இறையை நாயகனாக எண்ணி, ஸோ இவங்க பாட்டு பாடும்போது அந்த இறைவனையே அவங்களுடைய நாயகனாக எண்ணி பாடியிருக்காங்க. இப்பாவத்தில் பெண் கரி கவிஞர் ஒருவர் பாடுவது உண்மை காதல் என கருத வைக்கிறது. அவங்க பாடியிருக்க பாடல் வந்து உண்மையாவே அவங்களே அதை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி க கருத வைக்கிற மாதிரி தான் வந்து பாடல் பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆண்டாள் பாடியதால் அவர் திருமால் மீது காதல் கொண்டு பாடியதாக கொள்கின்றனர். அழகியலுக்கும் பக்திக்கும் இடம் தருகிற ஆண்டாள் கவிதைகள் கற்பவர் மனதை கவர்கின்றன. இப்போ இந்த பிக்சர் பார்க்கும்போதே நமக்கு தெரியும், ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆகுது. இங்க சங்கு ஊதுறாங்க, மத்தளம்லாம் வந்து மேளம் அடிக்கிறாங்க, இங்க பொ பொண்ணு இருக்காங்க, ஆஹ் இங்க இருந்து போறாங்க. இதனுடைய தோரணம், வாழை இலை கட்டியிருக்காங்க, அந்த மாதிரி நிறைய இருக்கு இல்லையா? இதை பார்த்துட்டு நம்ம இந்த பிக்சரை ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதும். இது வந்து ஆண்டாள், ஆண்டாள் வந்து இங்க இருக்காங்க, அவங்களுடைய திருமண வைபோகம் எப்படி நடந்துச்சு, அந்த பாடல் வந்து எங்க கொடுத்துருக்காங்க, அப்போ நாச்சியார் திருமொழியில ஆண்டாள் வந்து சொல்லியிருக்காங்க, நாச்சியார் திருமொழியில வந்து ஆண்டாள் வந்து இதை பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கிட்டா இந்த பாடலோட வரியை படிச்சு பார்த்தா சப்போஸ் இந்த பாடல் வரி கொடுத்தாங்கன்னா நம்ம எழுத முடியும். இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கதிரொளி தீபம் கலசம் உடனேந்தி, கதிரொளி கதிரவன் போன்ற ஒளிகளை வீசக்கூடிய விளக்குகள், அந்த விளக்குகளை ஏந்தி கலசங்களையும் ஏந்தி சதிரில மங்கையர் தாம் வந்து எதிர்கொள்ள. சதிரில மங்கைகள், சதிர் அப்படின்னா வந்து நடனம், நடனம் ஆடக்கூடிய மங்கையர்கள் எல்லாருமே சூழ்ந்து வராங்க. மதுரையார் மன்னன் அடிநிலை தொட்டு, மதுரையார் மன்னன் அடிநிலை தொட்டு அப்படின்னா வந்து இங்க திருமால் இல்லைன்னா கண்ணன் இவங்களை வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் இப்போ நமக்கு ஒரு கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னா வந்து மாப்பிள்ளை வராங்க அப்படின்னா நம்ம ஆரத்தி எடுக்கிறதுக்கு முன்னாடி போய் நிப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி கதிரொளி தீபம் கலசம் உடனேந்தி சதிரில மங்கையர், நல்லா நடனம் ஆடக்கூடிய மங்கையர்கள் நிறைய பேர் சேர்ந்து மதுரையார் மன்னன் அவரை வந்து அங்கிருந்து வாசல்ல இருந்து அழைச்சிட்டு வராங்க. அடிநிலை தொட்டு அப்படின்னா அவங்களுடைய பாதுகைகள் செப்பல்லாம் போட்டுட்டு அவங்க வந்து நடந்து வராங்க. அதிர புகுந்த கனா கண்டேன், அதிர புகுந்தனா இந்த நிலப்பகுதியே அதிரும்படி அவர் நடந்து வந்தாரு, அந்த மாதிரி ஒரு கனவை நான் கண்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? கதிரொளி தீபம் கலசம் உடனேந்தினா தீப கலசம் உடனேந்தி ஆஹ் சதிரில மங்கையர்னா டான்ஸ் ஆடுற மாதிரி நல்ல அழகான பெண்கள் எல்லாருமே, கல்யாணம்னா எல்லாருமே நம்ம டெக்கரேஷன் நிறைய இது பண்ணிட்டு போவாங்க இல்லையா? அப்படி போகும்போது அந்த மன்னன் திருமால் கண்ணனை வந்து வாசல்ல இருந்து வரவேற்று கூட்டிட்டு வராங்க. அப்படி கூட்டிட்டு வரும்போது அவருடைய கால் வந்து இந்த நிலத்துல படும்போது இந்த பூமியே அதிருது. அந்த பூமியே அதிர்ற மாதிரி அவர் அந்த மண்டபத்துக்குள்ள வர மாதிரி நான் கனவு கண்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத, மத்தளம் கொட்டுறாங்க அப்படின்னா வந்து மேளம் அடிக்கிறாங்க. வரிசங்கம் நின்றூத, அந்த காலத்துல எல்லாம் வந்து கல்யாணம் நல்லது எல்லா விஷயத்துக்குமே வந்து சங்கு வந்து ஆஹ் ஊதுவாங்க. பட் இப்போ வந்து நம்ம வந்து கெட்டதுக்கு மட்டும் ஊதுறோம், நல்லதுக்கு வந்து க- கல்யாணத்துலலாம் வந்து நம்ம அதை பண்றது இல்ல. ஸோ இப்போ அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா மத்தளம் கொட்ட வரிசு வரி சங்கம் நின்றூத அப்படின்னா சங்கு ஊதுறாங்க. முத்துடை தாமம் நிறைத்தாழ்ந்த பந்தரின் கீழ், முத்துடை தாமம், தாமம்னா மாலை, இந்த கொஸ்டின் நிறைய இடத்துல கேட்பாங்க. ஆஹ் முத்துக்களுடைய ஆஹ் மாலை இந்த இடத்துல இருக்கு இல்லையா, இந்த முத்துக்களுடைய மாலைகள் தொங்கவிடப்பட்ட அந்த பந்தர் கீழே நான் உட்கார்ந்திருக்கேன். மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்து, மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்து அவருடைய கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய திருமால் வந்திருக்காங்க. வந்து என்னை கைத்தலம் பற்ற கனா கண்டேன், என்னை வந்து அவர் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி நான் கனா கண்டேன் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது ஆண்டாள் வந்து எதுல சொல்லியிருக்காங்கன்னா நாச்சியார் திருமொழியில வந்து ஆண்டாள் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த பாடல் கேட்கும் போதே மீனிங் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம அது எந்த பாடல் யார் எழுதுனது அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம். ஓகே, இது வந்துட்டு தெரிந்து கொள்வோம் பகுதியில் என்ன இருக்குன்னா, பெண்ணின் திருமண வயது பதினெட்டு, ஆணின் திருமண வயது இருபத்தி ஒன்று என்ற சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இலக்கண குறிப்புல முத்துடை தாமம் அப்படின்னு என்னதுன்னா முத்துடை ஐ ஐன்னு சொல்லி வந்திருக்கா. அப்ப இரண்டாம் வேற்றுமை தொகை, இரண்டாம் வேற்றுமை தொகை. பகுபத உறுப்பிலக்கணம் தொட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அதை நம்ம ஆம், கட்டளை வாக்கியமா பிரிக்கணும்னா எப்படி சொல்லலாம்? தொடு அப்படின்னு சொல்லலாம். தொடு அப்படின்ற வார்த்தை தான் தொட்டு அப்படின்னு பிரிஞ்சிருக்கு. கடைசியில ஊல முடியுதுனால பிளஸ் ஊ. தொடு அப்படின்றது பகுதி. தொட்டு என ஒற்று ரட்டித்து இறந்த காலம் காட்டியது. இறந்த காலம் அது முடிஞ்சு போடுச்சு அப்படின்னு காட்டுது. ஊன்றது வினையெச்ச விகுதி. கண்டேன், கண்டேன் வந்து நம்ம கட்டளை வாக்கியமா பிரிக்கும் போது கான் இல்லைன்னா வேர்ச்சொல், வேர்ச்சொல்லா பிரிக்கும் போதும் கான் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ கண் என குறுகியது விகாரம். இட்டு கண்டேன் அப்போ முடிஞ்சிருச்சு, இறந்த காலம். ஏனுன்னா தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. அவ்வளவுதான். நூல்வெளி இப்பதான் பார்த்தோம். ஓகே, அவ்வளவுதான். Thank you.